யார் இந்த கேபி பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கை இவன் ஒரு ஸ்கேம் இவன் மாட்டோம் நினைச்சா வாங்க அடிக்கலாம் இந்த வண்டி தான் அண்ணன் கேட்டு பாலா நான் வாங்கி கொடுத்தது இது வந்து நிறைய பேர் சொல்றீங்க வண்டி வந்து வாங்கி கொடுக்கல பொய்யா நம்பர் பேர்ல மறைச்சிருக்காங்க இது வண்டி ஜெப்ட் ஆனா ஓட்டுறேன் அண்ணன் வாங்கி கொடுத்த வண்டி தான் எவ்வளவு வன்மோ இல்ல சரி ஓகே நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது முடியும் அப்ப முடியும் பாத்துட்டு இருந்தேன் ஒரே ஒரு படம் பண்ணேன்

இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊர் தண்ணி அதுக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க எவ்வளவு ஆர்டர் வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பழச்சிருக்காங்க அந்த ஆம்புலன்ஸ் சீரிஸ்ல அது எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்கள பாசிட்டிவான விஷயங்களே போடுறதுல ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை வச்சு நீங்க எக்ஸ்போஸ் முகத்திரை கிஞ்சது அதே ஒருத்தர் போடுறாரு சர்வதேச கைக்கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்லை இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி உங்களுக்கு காசு எங்க நான் ஈவென்ட் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் நடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் இவெண்ட்ஸ் போறேன் இதுல வந்து ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசுறாங்க யாரும் காசு அந்த காலத்துல என்கிட்ட ட்ரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்ற இதுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அது எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டணும் அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேணுமே எங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரௌண்ட் இடத்துல பின்னாடி அமுதான ஒரு கால் கிரௌண்ட் வாங்கி அரை கிரௌண்ட்ல வீடு கட்ட இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரு ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டிதான் உனக்கு எந்த பிரச்சனை வந்து நிறைய பேர் சொன்னாங்க பட் அடுக்குமாடி வீடு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும் நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்சு நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடிஞ்ச மாதிரியே இல்ல சோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள்கிட்ட கிட்ட ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்ப நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இத பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளை பண்ண பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பின் வாங்கிட கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பண்ணிருக்காங்க அதுலயும் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ தான் இன்ஸ்டாகிராமா போறேன் இன்ஸ்டாகிராம காசு கிடையாது யூடியூப் சேலம் காசு கிடையாது ஆனால் என்ன பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டா ஒரு சில காசு ஆச்சுருக்காங்க சபீபா சோ நான் என்ன சொல்றது தெரியல பாத்துக்கலாம் எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்கு தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம் நல்லது ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றது தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனா நீங்க பண்றதெல்லாம் பாத்து நான் ஓட ஓடமாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்கான நான் கடைசி வரை ஓடுவேன்